இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் அதிகம் தேடப்படும் tech jobs. Welcome to Arima Media. தொழில்நுட்பத் துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. Artificial intelligence, data, cyber security, cloud, automation என பல துறைகள் வேகமாக வளர்ந்து வருகின்றன. இதனால் இந்த ஆண்டு மிக அதிகமாக தேடப்படும் வேலைகள் டெக் பேஸ்ட் ஸ்கில் செட்ஸ் கொண்டவர்களுக்கே அதிக வாய்ப்புகள் தருகின்றன. A I engineer, machine learning specialist போன்ற பணிகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் முதலிடம் பிடித்துள்ளன. இதற்கு காரணம் நிறுவனங்கள் பெருமளவில் ஏஐ டூல்ஸை பயன்படுத்தத் தொடங்கியிருப்பதுதான். அதே நேரத்தில் data scientist மற்றும் டேட்டா அனலிஸ்ட் பணிகளும் பெரும் தேவை பெற்றுள்ளன. உலகம் முழுவதும் தரவை ஆய்வு செய்து முடிவெடுக்க வேண்டிய தேவைகள் அதிகரித்துள்ளதால் இந்த ஜாப்ஸ் அதிகம் வளர்ச்சி கண்டுள்ளன. சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்களின் தேவை கூட இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் அதிகமாக உள்ளது. உலகளாவிய hacking, digital payments, online banking வளர்ச்சியால் பாதுகாப்பு நிபுணர்கள் மிக முக்கியமானவர்களாக மாறியுள்ளனர். Cloud engineer மற்றும் டெவாப்ஸ் என்ஜினியர்களும் அதிகம் தேடப்படும் பணிகளில் ஒன்றாகியுள்ளனர். Amazon A W S, Microsoft Azure, Google Cloud போன்ற கருவிகளை நன்கு அறிந்தவர்களுக்கு அதிக சம்பளம் வழங்கப்படுகிறது. ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் இன்னும் அதிக தேவை கொண்டவர்களாக இருக்கின்றனர். ஃப்ரண்ட் எண்ட், பேக் எண்ட் இரண்டையும் கையாள தெரிந்தால் நல்ல சம்பளம் உடனே கிடைக்கும். A I prompt engineer, blockchain developer, augmented reality, virtual reality specialist போன்ற வேலைகளும் புதிய துறைகளில் உயர்வு காண்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் Remote Work அதேபடி தொடர்வதாலே freelance tech jobs கூட அதிகரித்துள்ளது. டெக் ஃபீல்டிலே திறன்களை வளர்த்துக் கொண்டால் இந்த ஆண்டு மிகச்சிறந்த வேளாண்மை உருவாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா arima media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.